தமிழகத்தில் திமுகவின் ஆலமரம் அதிரடியாக கைது செய்யப்படுகிறாரா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. மானஸ்தன் நான், மிகப்பெரிய ஒரு மானஸ்தன். ஸோ அவ்வளவு எளிதில் நான் எதுவுமே பண்ணிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நிச்சயமாக ஒரு மானஸ்தனாக மாறி இருக்கிறார் நம்முடைய அண்ணாமலை அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தமிழகத்தில் முழுமையான தோல்வி. தினமலர் அப்படின்ற ஒரு சேனல் இருந்துச்சு, சாரி அது தினமலம், ஓகேங்களா. கிட்டத்தட்ட எத்தனை சீட்டுக்களை வெற்றியை பெறுவார்கள் என்று சொன்னார்கள் தெரியுமா? ஒன்பது சீட்டுக்கள் வரைக்கும் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளே கூட சொன்னோம், முப்பத்தி ஐந்து உறுதி, ஐந்து இழுபறின்னு சொன்னோம், ஓகேங்களா. அந்த இழுபறிக்கு பிறகு திமுக கிட்ட ரெண்டு போக மீதி மூணு யாருக்கு? பிஜேபிக்கு ரெண்டு, அதிமுகவுக்கு ஒன்னான்னு நினைச்சோம். களம் நிலவரம் எப்படி மாறிச்சுன்னா, ஒன்பது மணி வரைக்குமே திமுக முன்னிலை, ஓகேங்களா, திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை. அதற்கு பிறகு பாமக இரண்டு சீட்டுக்கள் போனது அதிகபட்சம், மறுபடியும் பின்னடைவு ஒன்று, அதிமுக ஒன்று. முப்பத்தி எட்டிலேயே தொடர்ந்து தன்னுடைய ஆட்டத்தை தக்க வைத்த நம்முடைய அதிமுகவும் பாமகவும் போக போக இறுதியில் வந்து என்ன ஆனாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த வெற்றியை திமுகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்க, எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டில் தாமரையை மலர வச்சிடணும். தமிழ்நாட்டில் தாமரை மலராது, அது வேற விஷயம், ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் ஆலமரமாக இருக்கக்கூடிய, ஓகேங்களா, மிக மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய நம்முடைய துரைமுருகன் போன்றோர்கள், ஓகேங்களா, நிச்சயமா அடுத்தடுத்து வரக்கூடிய அமைச்சரவைகள்ல கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, ஓகேங்களா. கைது படலத்திற்குள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்பமாக நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கையிலே தமிழகத்தில் அதிமுகவிற்கும் சரி திமுகவிற்கும் சரி பொதுவானவர்கள் என்றவர்கள் இருப்பார்கள், ஓகேங்களா. அது அனைத்து விதமான கட்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சிக்கிடை இங்கே நடக்கக்கூடிய தகவல்களை அங்கே சொல்லக்கூடிய ஆட்கள் அங்கே ஒருத்தராவது இருப்பாங்க, அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை இங்கே சொல்லக்கூடிய ஆட்கள் ஒருவராக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேடிக்கொண்டு இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. திமுகவின் ஆலமரம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அனைவரையுமே கைது செய்வதற்கான நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்றத இங்கே சொல்லி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இது போல நிறைய விதமான காணொளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த நிறைய விதமான காணொளிகள்ல ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம நிறைய விதமான விஷயங்களை பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. திமுகவின் ஆலமரம் என்று அழைக்கப்படக்கூடியவர் அதிரடியாக கைது செய்யப்படுவாரான்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நன்றி.